தேசத்திலே ஒரு மிகப்பெரிய ஒரு திருச்சபை. அந்த திருச்சபையை ஒரு வயதான ஒரு தகப்பனார் நடத்தி வந்தார். ரொம்ப வேகமாய் வளர்ந்து வருகிற ஒரு திருச்சபை, ரொம்ப அழகாய் ரொம்ப நல்ல ஆண்டவருடைய வார்த்தையை கொடுக்கிற, ஆராதனைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கிற, அந்த பட்டணத்திலே அதிகமாய் வளர்ந்து வருகிற ஒரு திருச்சபை. ஸோ அந்த அந்த திருச்சபை போதகருக்கு ஒரு மகன் இருக்கிறார். அந்த மகன் வந்து அப்படியே சர்ச்சில் அங்கே இங்கே இது பண்ணுறது, சின்ன சின்ன வேலைகளை செய்கிறது, அப்படியே அவன் வந்து ஒரு பெரிய ஊழியத்தில் ரொம்ப ஈடுபாடெல்லாம் இல்லாமல், ஸோ நல்ல பையன், நல்ல ஜெபிக்கிறவன். ஆனாலும் சரி அப்பா தான் இருக்கிறாருல்ல, அப்பா தான் ஊழியத்தை பார்க்குறாரு அப்படின்னு சொல்லி அப்படியே அவனும் அந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளை செய்துட்டு இருக்கும்போது ஒரு நாள் திடீரென்று அவர் அவங்க அப்பா வந்து கூப்பிட்டு சொல்கிறாரு, நெக்ஸ்ட்டு சண்டே, அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையில் நீ தான் ஆராதனையில் செய்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே இவர் என்ன சொல்கிறாரு, டாடி என்ன நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, திடீர்னு வந்து நான் ஒன்றுமே ப்ரிப்பரேஷன் ஆகலை, இதை ஒரு ஒரு வருஷம் தாண்டி நீ செய்தி கொடுக்க போகிற, மூணு வருஷம் தாண்டி செய்தி கொடுக்க போகிற அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல, அடுத்த வாரம் சண்டே வந்து நீ தான் வர்ற வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை செய்தி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் நான் எப்படி கொடுப்பேன், இத்தனை ஆயிரம் பேர் உட்கார்ந்துருப்பாங்க, எப்படி ஏற்றுக்குவாங்க, எனக்கு ஒன்றுமே தெரியாது, நீங்கள் ஏன் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டா, இல்லை ஆண்டவர் வந்து உங்ககிட்ட கொடுக்க சொல்கிறாரு, நீ வந்து அவ்வளோதான், நீ வந்து அந்த செய்தியை கொடுக்கணும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இந்த பையனும் வந்து ரொம்ப முட்டி முட்டி மோதி மோதி ஜெபம் பண்ணி, ஏன்னா ஃபஸ்ட்டு பிரசங்கம் பண்ணுறதில்ல, அத்தனை பேருக்கு முன்னாடி பிரசங்கம் பண்ணணும், டேடி சொல்லிட்டாரு, என்ன பண்ணுறதுன்னு தெரில, ஆண்டவரே வார்த்தையை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு ஞாயிற்றுக்கிழமை அந்த பிரசங்கத்தை முடித்தார். ஸோ பிரசங்கம் முடித்து வந்த உடனே அவங்க அப்பா சொல்கிறாரு, ரொம்ப நல்லா பிரசங்கம் பண்ண, ஆண்டவர் உன் மூலமாக பேசினார், உன்னுடைய வார்த்தைகள் நிறைய கர்த்தர் உன் மூலமாக பேசின வார்த்தை ஜனங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்து, ஸோ இனி நீ வார வாரம் பிரசங்கம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாரத்தினுடைய அடுத்து அடுத்த ரெண்டு மூணு நாளையில இறந்துட்டாரு. அவ்வளோதான், கர்த்தருடைய ராஜ்யத்திற்கு போயிட்டாரு. அப்ப என்ன அப்படின்னு சொன்னா, அந்த பரிசுத்தவானுக்கு வந்து நம்முடைய ஓட்டம் முடிய போகுது, நம்முடைய நாள் முடிய போகுது, நம்ம ஆண்டவரை சந்திக்கிறதுக்காக நம்ம போக போறோம், அடுத்து இந்த ஊழியத்தை செய்கிறதற்கு நம்ம வந்து ஆண்டவரால நடத்தப்படுகிறவங்கள்ட்ட கையில கொடுத்துருவோன்ற அந்த மரணத்தினுடைய நாள், கர்த்தரை சந்திக்க போகிற நாள் அவருக்கு தெரிஞ்சிருக்கு பாருங்களேன். உண்மையா ரொம்ப ஆண்டவரோட நடக்கிற பிள்ளைகளுக்கு தங்களுடைய மரணத்தை குறித்த முன்னறிவிப்பை சில நேரத்துல ஆண்டவர் கொடுக்கிறார். அதனால தான் அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன சொல்றார் அப்படின்னா, நல்ல போராட்டத்தை போராடினேன், விசுவாசத்தை நான் ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். அப்போ அவர் மரிக்கிறதற்கு முன்பாக, தேவனை சந்திக்கிறதற்கு முன்பாக அவருடைய வாழ்க்கையில என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, என்னுடைய ஓட்டம் என்ன, அதை சொல்றாரு, என் தேகத்தை விட்டு நான் பிரியும் காலம், என் தேகத்தை விட்டு நான் பிரியும் காலம் வந்துச்சு. இந்த மாதிரி நிறைய பரிசுத்தவான்களை நான் வந்து கேள்விப்பட்டிருக்கிறேன். என்னுடைய